நம்மளே ஃபஸ்ட்டு மாரிலாம் இப்போ தூங்குறது கிடையாது. ஏஞ்சி காலையில் கடைக்கு வரணுமேன்ட்டு ஓடி வந்துடும். நம்மள மாரி எல்லாம் தூங்கினா இருப்பாங்க.
ம்.
சரி, நம்மள மாரின்ற பாரு, நம்மளே காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் ஏஞ்சிக்கிறோம்.
தண்ணி வேணுமா? வா.
ஷார்ட்டு போட்டுட்டு உக்காந்துட்டு இருந்தேன் நான். ஷார்ட் வீடியோச்சும் போடலாம், லாங் வீடியோ தான் போட முடியலையே அப்படின்னு. யாரோ ஒருத்தர் ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க, லைக் பண்ணிருங்க. ஒரு தப்பு பண்ணிட்டு வந்தேன், அரிசியை ஊற வைக்காம வந்துட்டேன் நான்.
சொல்லுடா.
என்ன வண்டி கழுவ ஒரு மாதிரி ஆயிடுச்சா காலையில்?
ஆமா.
இங்கே வச்சுட்டா
அங்க வச்ச கமெண்ட்ஸ்லாம் எப்படி பாக்குறது?
வரட்டும் வரட்டும், ஓடுற வரையும் வரட்டும். காலையில் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஏஞ்சி காஃபி டீ குடிச்சிட்டு வந்து உக்காந்துட்டோம் கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு. நிறைய பேருக்கு, சில பேருக்கு தெரியாது நம்ம கடை வச்சுருக்கோம்னு. இதுதான் நம்மளோட கடை. லைக் பண்ணிடுங்க. நேற்று எவ்வளோ நேரம்ப்பா லைவில் நானே பேசி பேசி பேசி. என்னப்பா வாய்ஸ் அது அந்த மாரி இருக்குது.
கூகுள் வாய்ஸ் அப்படிதான் இருக்கும்.
நமக்கு தெரியாத விஷயம் கூட கூகுள் அண்டை கேட்டால் கற்றுக் குத்துரும், எல்லாமே கற்று தரும். யாராவது வாங்க.
கடைக்காரங்க க்ளோஸ் பண்ணு.
வேறக்கா? சர்க்கரை பதிமூணு ரூபாய்க்கா? கால் கிலோ அது.
என்ன மக்களே, எல்லாம் தூங்குறீங்களா?
ஃபார்மசி படி.
அது என்னக்கா? ஆமா. இதானே. இருக்கிறாங்களா?
எல்லாம் தூங்குவாங்கல்ல.
இல்ல, ஒருத்தவங்க வந்தாங்களே இப்போ. ஃபர்ஸ்ட் லைக் பண்ணியிருக்கிறாங்களே. ஆ, என்ன பண்றீங்க? டீ காஃபிலாம் குடிச்சிட்டீங்களா? யார் அது இருக்கிறது? கமெண்ட் பண்ணிருங்க. ஆனா ஒருத்தர் இருக்கிறது காமிக்குது. இது பாரு, இங்க சுத்தமா காமிக்கல பாரு. இது என்ன ஃபால்ட்டுன்னு பார்க்கணும்.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணி ரீப்ளை வரல.
ஆமா, அது எதுக்குன்னு தெரியல.
குடு, செக் பண்ணலாம். எல்லாமே கரெக்டாக தானே இருக்கு.